This video sponsored by S B O Digital Marketing. Use your free time to earn money.
Skip பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support, முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
TamilFact three sixty நேயர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கங்கள். ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு புதிய தகவலை நாம தெரிஞ்சிட்டு இருக்கோம். இந்த வாரம் நாம என்ன பார்க்க போறோம்னா, முன்னொரு காலத்துல ரெண்டு விவசாயிகள் ஒரு கிராமத்துல வாழ்ந்து வந்தாங்க. அவங்க ரெண்டு பேருமே ரொம்ப ஏழைகள், மிகவும் ஏழைகள். அவர்களுக்கு சிறிய அளவிலான ஒரு நிலம் இருந்தது. அவர்கள் தங்களுக்காகவும் தங்களது குடும்பத்தினரின் தேவைகளுக்காகவும் அந்த நிலத்துல கஷ்டப்பட்டு உழைத்தார்கள். கொஞ்ச காலத்திற்கு பிறகு ஒரு நாளில் இருவருமே இறந்து விட்டார்கள். யமராஜன் ரெண்டு பேரையும் ஒன்று சேர்த்து எடுத்துக்கொண்டு கடவுளிடம் கொண்டு செல்கிறார். கடவுள் அவர்கிட்ட கேட்கிறாரு, உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் இழந்து விட்டது என்றால் அவை எவை என்று கடவுள் கேட்கிறாங்க. இதை கேட்டுக்கொண்டிருந்த விவசாயிகளுள் ஒருவர் கோபமாக சொல்றார், நீங்க எனக்கு கொடுத்தது ஒரு துன்பம் நிறைந்த வாழ்க்கையை. நீங்கள் எனக்கு எதுவுமே கொடுக்கவில்லை. என் வாழ்நாள் முழுவதும் நான் அந்த வயல்ல ஒரு மாடு போலவே வேலை செஞ்சேன். நான் என்னெல்லாம் சம்பாதித்தியம் செஞ்சேனோ அவற்றையெல்லாம் எனக்கும் என் குடும்பத்தினருக்கும் கொஞ்சம் சாப்பிட மட்டுமே முடிஞ்சது. என்னால் நல்ல துணிமணிகளை வாங்கி எனக்கோ அல்லது என் குடும்பத்தினருக்கோ பயன்படுத்த முடியல. மேலும் நான் எப்போதெல்லாம் உபரியாக வருமானம் ஏதும் ஈட்டுகிறேனோ யாராவது ஒருவர் வந்து அவற்றை கூட எடுத்துக்கொண்டு போய்விடுகிறார்கள். எனக்கென்று எதுவுமே என்னிடம் இல்லை என்ற அந்த விவசாயி ஒரு குமுறலோடு கடவுள்கிட்ட பதில் சொல்றார். அவர் கூறுவதை கவனித்து கேட்ட பிறகு கடவுள் திரும்பவும் அவரிடம் கேட்கிறார், உனக்கு இப்பொழுது என்ன வேண்டும் என்று விரும்புகிறாய்? உன்னுடைய அடுத்த பிறவியில் உன்னை என்னவாக நான் ஆக்கிட வேண்டும்? இதை கவனிச்சிட்டு இருந்த விவசாயி பதில் சொல்றார், கடவுளே, எது ஒன்று செய்யுங்கள். அதாவது அங்கே ஒருபோதும் நான் யாருக்கும் எதுவுமே கொடுப்பது கூடாது. நான் எல்லோரிடமும் இருந்து பணம் மற்றும் பொருட்களை பெற வேண்டும்.
இதை கூறிய பிறகு அந்த விவசாயி மௌனமாக மாறிட்டாரு. கடவுள் கூறுகிறார், சரி, நீ போகலாம், நீ கேட்ட அந்த வாழ்க்கையை உனக்கு கொடுக்கிறேன். அந்த விவசாயியும் கிளம்பி போயிட்டாரு. இப்போது இன்னொரு விவசாயியின் முறை வந்தது. கடவுள் அவரிடம் அதே கேள்வியை கேட்கிறார், உனது வாழ்க்கையை இழந்து போனது எது? அந்த விவசாயி கடவுளின் முன்பாக கைகளை குவித்து நின்று கூறுகிறார், நீங்கள் ஏற்கனவே எனக்கு எல்லாம் கொடுத்து விட்டீர்கள். ஒரு நல்ல குடும்பம் நீங்க எனக்கு கொடுத்திருக்கிறீங்க, சிறிது நிலமும் கொடுத்திருக்கிறீங்க. எனக்கும் சரி, என்னுடைய குடும்பத்திற்கும் சரி, சாப்பிடுவதற்கு என்றே அதிக அளவுக்கு உணவை கொடுத்தீர்கள். நானும் சரி, எனது குடும்பத்தினரும் சரி, ஒருபோதும் பசியோடு தூங்கியது என்பது கிடையாது. எனக்கு என்னுடைய வாழ்க்கையில் ஒரே ஒரு குறைபாடு மட்டுமே உண்டு. என்னுடைய வாழ்நாள் முழுவதுமாக, மேலும் இன்றைய நாள் வரைக்கும் கூட அதற்காக நான் வருத்தம் அடைஞ்சிருக்கிறேன். சில சமயங்கள்ல பசி அல்லது தாகம் கொண்டு மக்கள் என் வாசலுக்கு உணவு கேட்டு வருவது வழக்கம். மேலும் அவர்கள் எனது வாசலில் இருந்து பசியோடு தான் திரும்ப முடிஞ்சது. கடவுள் அவர் கூறுவதை கவனித்தார். மேலும் அவரிடம் கேட்டார், உனக்கு இப்போது என்ன வேண்டும் என்று விரும்புகிறாய்? அடுத்த பிறவியில் என்னவாக இருக்க வேண்டும் என்பது உன்னுடைய விருப்பமாக இருக்குது என்று கடவுள் கேட்கிறார். அந்த விவசாயி கடவுளிடம் வணங்கினார். கடவுளே, நீங்கள் ஏதாவது ஒன்று செய்யுங்கள். அதன் மூலமாக என்னுடைய வாசலுக்கு வந்த யாருமே பசியோடும் தாகத்தோடும் ஒருபோதும் திரும்பி போகக்கூடாது. கடவுள் சொல்றார், சரி, நீ போகலாம், இப்பொழுது நீ கேட்டவை அனைத்துமே உனக்கு கொடுக்கப்படும் என்று கூறி அனுப்பிச்சு வைக்கிறார். இந்த இரண்டு விவசாயிகளும் அதே கிராமத்தில் ஒரே நாளில் பிறக்கிறாங்க. அவர்கள் பெரியவர்கள் ஆனார்கள். அதாவது எல்லா இடங்களில் இருந்தும் எனக்கு பணம் கிடைத்தாக வேண்டும், மேலும் யார் ஒருவருக்கு எதுவுமே கொடுக்க மாட்டேன் என்று கூறிய அந்த விவசாயி அவர் ஒரு பிச்சைக்காரனாக அந்த கிராமத்துல மாறுறார். இப்பொழுது அவர் யார் ஒருவருக்கும் எதுவுமே கொடுக்க வேண்டியதில்லை. யாரெல்லாம் இவரை கடந்து செல்கிறார்களோ அவர்கள் எல்லாரும் வழக்கமாக இவருக்கு பணம் மற்றும் பொருள்களை கொடுக்கிறாங்க. மறுபுறம் இன்னொரு விவசாயி ஒன்றே ஒன்றை தவிர கடவுளிடம் வேறு எதுவுமே கேட்காதவர். அதாவது அவருடைய வீட்டிற்கு வந்து போகக்கூடிய யார் ஒருவருக்கும் சரி, அவர்கள் ஒருபோதும் தாகத்தோடும் பசியோடும் திரும்பி செல்லக்கூடாது அப்படின்னு. இவ்வாறு கேட்ட அந்த விவசாயி அந்த கிராமத்திலேயே மிகப்பெரிய செல்வந்தராக பிறக்கிறாரு.
வாழ்க்கையில அங்கே இரண்டு அம்சங்கள் இருக்கின்றன. ஒன்று நேர்மறை, இன்னொன்று எதிர்மறை. இது உங்களுடைய சிந்தித்தலை பொறுத்து அமைகின்றது. நீங்கள் பொருட்களை நேர்மறையாக பார்க்கிறீர்களா அல்லது எதிர்மறையாக பார்க்கிறீர்களா என்பதுதான் அதனுடைய அர்த்தமாக விளங்குகின்றது. அதனால நேயர்களே, எந்த ஒரு பொருட்களையும் எது நமக்கு கிடைக்கிறதோ கிடைத்திருக்கின்றதோ அதை நேர்மறையாக பார்க்க முற்படுவோமா?
அடுத்த வாரம் மீண்டும் மற்றொரு நல்ல பதிவோடு சந்திக்க வர்றேன். அதுவரை உங்களிடமிருந்து நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.